நீங்கள் சொல்கிற கல் எந்த இடத்துல இருக்குங்கிறது தெரியல. சைஸ் வந்து அந்த யூரின் வர்ற வழியில் வந்து அடைச்சிருந்தேன்னா அது 7.9 சென்டிமீட்ரு. யூரிட்டரில் அப்பர் யூரிட்டர் இருக்குது, மிடில் யூரிட்டர் இருக்குது, லோயர் யூரிட்டர் இருக்குது. 3 இடத்துல இப்போ நம்ம டவுன் பஸ் 3 இடத்துல நின்று போவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு இடத்துக்கு போனால் ஸ்டாப், பஸ் ஸ்டாப் மாதிரி இருக்குது. அப்பர் யூரிட்டில் ஒரு ஸ்டாப் இருக்குது, அங்கே கொஞ்சம் சுருக்கமாக இருக்கும், அதில் கொஞ்சம் மாட்டிக்கிடும். பிறகு மேலே வலி வரும், யூரின் கலெக்ட் ஆகி கலெக்ட் ஆகி கீழே வர முடியாமல் அப்படியே தள்ளி தள்ளி கீழே அடுத்த ஸ்டேஷன் வரும், அப்புறம் அடுத்த ஸ்டேஷன் வரும். மிட் யூரிட்டில் ஒரு கலெக்ஷன் இருக்கும், ஒரு ஸ்டாப் இருக்கும். அடுத்தால லோயர் யூரிட்டில் ஒரு இடத்துல சுருக்கமாக இருக்கும். அந்த வெசக்க யூரிட்ரி ஜங்ஷன் அந்த நீர் பை சேர்கிற இடத்துல உங்கள் கல் எங்கே நிற்குன்னு தெரில, அந்த ஸ்டாப்பில் நிற்கிதா, மத்திய ஸ்டாப்பில் நிற்கிதா, கீழே நிற்கிதான்னு தெரியல. கீழே நின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, கீழே விழுந்துடும். ஒரு 4 நாள்லேயும் வரலாம், ஒரு வாரத்துலேயும் வரலாம், 15 நாள்லேயும் வரலாம், விழுந்துடும். அது சைஸ் வந்து 8 மில்லிமீட்டர் வரைக்கும் ஓரளவு நெகோஷியேட் பண்ணி கீழே விழுந்துடும். 9 மில்லிமீட்டர் 10 மில்லிமீட்டர்னால் அது கீழே வரைக்கும் வந்திருந்ததுன்னா கீழே விழ வாய்ப்பு இருக்குது. அல்லது மேலே தான் நிற்கிது அப்படின்னா அதை உடச்சி தான் விட வேண்டியிருக்கும். அது எந்த இடத்துல இருக்குங்கிற பொசிஷனை பொறுத்து தான் நம்ம வந்து அதனுடைய எப்படி போகும் அப்படிங்கிறத சொல்ல முடியும். மேலே இருக்குதா கீழே இருக்குதா. பெல்வி யூரிட்ரி ஜங்ஷனுங்கிறது மேலே கிட்னியோட அந்த நீர் குழாய் அந்த கனெக்ட் ஆகிற இடம் பெல்வி யூரிட்ரி ஜங்ஷன் அந்த ரிப்போர்ட்டில். அல்லது மிட் யூரிட்டர் அப்படின்னு போட்டாங்கன்னா மத்தியில் இருக்குன்னு அர்த்தம். கீழே வெசக்கோ யூரிட்ரிக் ஜங்ஷன் கீழே போட்டாங்கன்னா அது கீழே நீர் பையோட ஒட்டுன இடம். இது கண்டிப்பாக விழுந்துடும். நீங்கள் ஒன்றும் பெரிய அவசரம் பண்ண வேண்டியதில்லை. கொஞ்சம் பொறுத்து இருந்து தண்ணி நிறைய குடிச்சிங்கன்னா தண்ணி தான் மருந்து. குடிச்சு நிறைய யூரின் போச்சுன்னா கீழே கீழே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி மூவ் ஆகி விழுந்துடும். நீர் பைக்குள்ளே வந்த பிறகு அது வெளியில் வர்ற துவாரம் வந்து அந்த 8 மில்லிமீட்டரை விட பெரிய சைஸ் தான், அதனால் அடிச்சுட்டு வந்துடும். அது எங் மேலே தான் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு அங்கே எங்கேயாவது சுருக்கம் இருக்கலாம். நீர் அந்த வர்ற குழாயில் வந்து எங்கேயாவது ஒரு சின்ன ஸ்ட்ரிக்சர், முன்னால் புண்பட்டு சின்ன சுருக்கமாக இருந்ததுன்னா அது கீழே விட முடியாமல் இருக்கலாம். அதை பொறுத்து தான் இருக்குது. ஆனால் சாதாரணமாக இந்த கல் வந்து 8 மில்லிமீட்டர் கல் வந்து கீழே விழுந்துடும். தண்ணி மட்டும் நிறைய குடிங்க.